மரியாதைக்குரிய உண்மையான சிங்கப்பெண்களுக்கு சிரம் தாழ்த்தி என்னுடைய வணக்கத்தை முதல்ல தெரிவிக்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி உண்மையான சிங்கப்பெண்களை வச்சு ஒரு பேரண்ட்ஸ்க்கு அவேர்னஸ், அதே நேரத்தில் பெண்கள் எல்லாத்துக்குமே ஒரு உத்வேகம் வர்ற அளவுக்கு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தயாரிப்பாளராகவும் அப்புறம் அதை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் அவர்கள் பண்ண முயற்சிக்கு முதல்ல அவருக்கும் நன்றியும் தெரிவிக்கிறேன், அவருக்கும் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு அவங்க இத்தனை பேர்த்தினுடைய இதை வந்து உற்சாகப்படுத்தும் விதத்தில் இதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த உண்மையான அகாடமி சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, உண்மையான கோச் அவங்க வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்காக இவங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இவங்க சப்போர்ட் கொடுத்துருக்காங்க போது அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் விஜய் சொன்னாப்புல பேச பேச அழுக வந்துருச்சு. என்னென்னா அது ஒரிஜினலாக தொழில் ரீதியாக ஏதாவது ஒன்று சொல்லும்போது அதை தாங்கிக்க முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கும் ஃபீல் பண்ணாங்க. அதே மாதிரி ஆர்த்தி லைஃப்பை பற்றி ஏதோ பேசுனது அதை கேள்விப்பட்டு அதை சொல்லும்போது அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு சோக்மி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க ஏகாம்பரம் அவர் எந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருந்தார் இந்த படத்தில், எந்த அளவுக்கு அவருடைய டேலண்ட்டை வந்து அவர் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துக்கு சிறப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அதே மாதிரி எடிட்டர் பிரவீன், ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் வந்து ஏதாவது ஒரு 1000 அடி 2000 அடின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதே வந்து ஒரு மண்டை காய்ச்சலான உத்தியோகம். ஏன்னா எனக்கு எப்போவுமே நான் லென்த்தாகவே படம் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து மண்டை உடைச்சி 2000 அடி 3000 அடி நான் குறைச்சி அப்புறம் கிறிஸ்பாக படத்தை கொண்டு வருவேன். ஸோ அதை குறைக்கிறதுல இருக்கிற கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த எடிட்டர் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பார். டைரக்டர் இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, கேமராமேன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் இருக்கிறது நல்லது எல்லாமே மிஸ் பண்ணாமல் செலக்ட் பண்ணி கரெக்டாக போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உழைப்பையும் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அவர் எடிட் பண்ண வேண்டியிருந்திருக்கும். ஸோ அவருக்கு அதே மாதிரி இதில் நடித்தவங்க எல்லாருமே இப்போ வந்து சென்ட்ராயிலேருந்து இவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஈடுபாட்டோடு இதில் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து எவ்வளோ இன்வால்மெண்ட் ஆகியிருக்காங்க, மற்றவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்திருக்க பார்வையாளர்கள் உங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் எப்பவுமே முதல்ல ஆரம்பிக்கும்போது சக பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அவங்களுக்கு தான் முதல்ல வணக்கத்தை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். இப்போ கடைசியாக அவங்களுக்கு வணக்கத்தை சொல்கிறேன். என்னன்னா, இனிமேல் அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அவங்க உங்களையெல்லாம் கை தூக்கி விடணும் அப்படிங்கிறது, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஒரு வணக்கத்தையும் அவங்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கல. ஆனால் இவங்க இத்தனை பேர் பேசுனதுலேருந்தே அந்த படத்தினுடைய சாராம்சம் என்னவாக இருக்கும், எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களால ஃபீல் பண்ண முடியும். படம் பார்த்துட்டு அவங்க உண்மையிலேயே அதுக்கு தகுந்த பாராட்டுக்களை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜனங்கக்கிட்டேயும் வந்து அது போய் சேர்ற அளவுக்கு அதுக்கு கரெக்டான விமர்சனங்கள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போவே அட்வான்ஸாக சதீஷ் டைரக்ட் பண்ணதுக்கு மட்டும் இல்லை வாழ்த்துக்கள். சீக்கிரமே அவர் ஒரு ஸ்க்ரீனில் வேறு மாதிரி பெரிய ரோலில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இறங்கினோடனே சதீஷ் என்ன ரிசீவ் பண்ணி இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, இது வரைக்கும் சதீஷ் நான் ஆஃபீஸில் பார்த்துருக்கேன், அங்கே பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன். இன்றைக்கி எனக்கு என்னமோ ஃபஸ்ட் டைம் அவர் அப்படி கூப்பிட்டு போகும்போது, என்ன பாடி இவ்வளோ கரெக்டாக வச்சுட்டு இருக்காரு, இவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு என்னடான்ட்டு இவரையே பார்த்துக்கிட்டே போகிறேன். அப்புறம் வந்துட்டு அப்புறம் ஸ்க்ரீனில் திடீர்னு பார்த்ததுக்கப்புறம் தான், ஆஹா நம்ம நினச்சது கரெக்டு தான், ஸ்க்ரீன்லேயும் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஸோ அவர் தாராளமாக நடிக்கவும் செய்யலாம். அவருக்கு தகுந்த கேரக்டர்கள் வந்து அவர் செஞ்சாருன்னா கண்டிப்பாக இதில் ப்ரொடியூசராக ஜெயித்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்லேயும் ஆர்டிஸ்டாகவும் அவர் ஜெயிக்க முடியும். அதுக்கு உண்டான எல்லா இதுவும் இருக்குது. அப்புறம் இங்கே பேசுனதில் வந்து ஒவ்வொருத்தரும் சிறப்பாக பேசினாங்க. சில்பா அவர்கள் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னென்னா, ஒரு அவங்க நடிக்க வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்போர்ட்ஸில் அதில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் என்ன அதுங்கிறது, அது செய்யும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, அந்த ஆர்த்தி எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணாங்க, அது கூட இருக்கவங்க எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழகாக அவங்க எடுத்து சொன்னாங்க. அப்புறம் படம் பார்த்துட்டு இப்போ பார்க்கும்போது, ஓ இனிமேல் லைஃப் பூரா ஃபிட்டாக இருக்கணும் நம்மன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. ஏன்னா படத்தை விட இப்போ ரொம்ப ஃபிட்டாக இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க பேசும்போது ரொம்ப அழகாக பேசினாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த டீம் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சென்டிமெண்ட்டாக நம்ம நம்பியார் அண்ணன் ஃபேமிலியிலேருந்து வந்து பேசினார். என்னென்னா, முதல் முதல் இங்கே அந்த தூரம் நின்று போச்சு ஃபஸ்ட் டைம். அது இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. அவர் கரெக்டாக அவரை என்ன வயசுன்னு எனக்கு தெரியல, அவர் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்காரு. என்னென்னா, உண்மையிலேயே நம்பியார் அண்ணன் வந்து அவர் நடித்த படத்துக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டார். ஏதோ நடித்தோம் அவ்வளோதான் முடிஞ்சது, அப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் அடுத்த வேலைக்கு போயிடுவார். ஆனால் இது வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அவர் எங்கேயோ வெளிநாடு எங்கேயோ போக வேண்டியிருக்குது, போனால் வர்றது வந்து ஒரு 1 மந்த் ஆகி போகும் அப்படிங்கிறதுனால நான் எப்பவும் யாருக்கிட்டையும் கேட்டதில்லை. எனக்கு கொஞ்சம் முன்னால் படம் காமிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போ தான் நான் சொன்னேன், எப்படியாவது நான் ரெடி பண்ணி பிரிண்ட்டு ரெடி பண்ணிடுறேன்னு அப்படின்னு சொல்லி நைட் அண்ட் டே வேலை பார்த்து காலையில் அவர் சொன்ன மாதிரி 7 o'clock இங்கே தான் பிரசாத்தில் வச்சு அவர் ப்ரிவியூ வந்து போட்டேன். அப்புறம் அவர் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி தான், எனக்கு அளவுக்கு அதிகமாக நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னாரு. இல்லைங்க, உங்கள் அளவுக்கு என்ன கொடுக்கணுமோ அதுதான். நீங்கள் என்ன சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் இவங்களுக்கெல்லாம் முன்னால் இருந்து கூட அவர் வந்து ஒரு சாதனை படிக்கும் நடிகராக வந்து இருந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொன்னது எனக்கு கௌரவமாக இருந்தது. ஆனால் அதில் நடிக்கிறதுக்காக முதல் முதல்ல போய் அவரை கூப்பிட போகும்போது, அண்ணா நீங்கள் நடிக்கிறீங்கன்னு, இது அவர் வந்து உட்காந்துட்டு சும்மா உட்காந்துருக்காரு, வேண்டாம் எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் முடிஞ்சது, அதனால் நம்ம பேசாமல் உட்காந்துருப்போம். நான் போகும்போது பேர குழந்தை கூட இது டேபிள் இது டென்னிஸ் ஏதோ ஆடிட்டு இருக்காரு. அப்புறம் நான் போய் உட்காந்துருந்தேன். அப்புறம் வந்தார், வந்து என்ன அப்படின்னாரு. அப்புறம் நான் பாக்யராஜ் நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ணி, இல்லை இல்லை சொல்லு, உங்கள் படமெல்லாம் எனக்கு தெரியும், சொல்லுங்கள் என்ன விஷயமா வந்தீங்க, நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு. அவர் எப்படி பார்த்து, என்ன இல்லை என் படத்தில் நடிக்கணும் தான் கேட்க வந்தேன். எப்பா நான் எம்ஜிஆர்கிட்ட அடி வாங்கினேன் சரி, சிவாஜிகிட்ட அடி வாங்கினேன் சரி, உங்ககிட்ட எல்லாம் அடி வாங்கணுமாப்பா அப்படின்னாரு. இல்லைண்ணே, நீங்கள் வில்லனாக நடித்து அடியெல்லாம் வாங்க வேண்டாம், இதில் நல்லவனாக நடிக்கிறீங்க என்ன, தயவுசெய்து எந்திரிச்சு போயிரு அப்படின்னு. ஏன்னா ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்கப்பா, என்னை போய் நல்லவன்னு சொன்னால் எப்படிப்பா ஜனங்க ஒத்துக்குவாங்க? ஏன்னா எத்தனை வருஷமாக நான் வில்லனாகவே நடிச்சுட்டு இப்போ போய் என்னை வந்து நல்லவன் நடி அப்படின்னு ஜனங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்லைண்ணே, ஜனங்களை நீங்கள் தமிழ்நாட்டு ஜனங்களை நீங்கள் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கீங்க, நான் ஒரு மாதிரி புரிஞ்சிட்டு இருக்கிறேன். உங்களை இப்படி பார்த்தேன்னா இன்னும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க, இதுக்கு முன்னால் நினச்சதை விட ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இல்லை இல்லைப்பா எனக்கு நம்பிக்கை இல்லை, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லைண்ணே எப்படியாவது நீங்கள் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 தடவை திருப்பி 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 போய் கேட்டு அப்புறம் சரின்னு சொல்லி நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்போவும் அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்க வந்தப்போ லொக்கேஷனில் வில்லேஜில் போய் இறங்கணுன்னு ஒரு சேர் போட்டு அப்படி உட்காந்துட்டு அந்த மீசை கீசையெல்லாம் வச்சு அந்த புருவமெல்லாம் பெருசாக எழுதி கண்ணெல்லாம் ரெட்டிஷ் பண்ணி அந்த குஸ்திவாதியார் கேரக்டர் தன்மை. ஆனால் போய் தனியாக ஒரு சேர் போட்டு வந்தோடனே அந்த இந்து பேப்பர் எடுத்து வச்சு உட்காந்துருவார். அப்புறம் நான் கேட்பேன், என்னென்ன இத்தனை பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, யாருக்கிட்டையுமே பேசாமல் அப்படின்னு. பேசாமல் இரு நீ அப்படிம்பாரு. என்னென்ன இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கான், இப்படியே இருந்தால் தான் அப்படியே நின்றுருப்பான் அந்த பயம் அப்படியே இருக்கு. இல்லைன்னா உன்னை வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணி பண்ணுற மாதிரி என்னையும் தொல்லைப்படுத்துவானுங்க. அவன் அந்த பயத்தோடவே இருக்கட்டும், அந்த பழைய நம்பியார் மாதிரியே நினச்சிட்டு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதே மாதிரி உட்காந்துருப்பார். அப்புறம் நம்ம கொஞ்சம் ஏதாவது சாதாரணமாக இப்படி உட்காந்தா முதுகில் அப்படி லேஸ் தட்டி, முதுகு நிமிர்ந்து உட்காரு, அதே நான் கூணு விழுந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டார் அவர். காலையில் போய் கூப்பிட்றதுக்கு போகும்போது சில நேரங்களில் என் வண்டியில் தான் பெரும்பாலும் போகலான்னு கூப்பிடுவேன். போகும்போது பார்த்தோம்னா ஜட்டியோடு அப்படி நடந்துக்கிட்டு இருப்பார். எங்கே அந்த இதில் அவர் தங்கியிருக்க இடத்துல என்னென்ன வர்ற வரைக்கும் சும்மா இருக்கான்ப்பா, அதுக்காக உடம்பு கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலான்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பு விஷயத்துல எல்லாம் வந்து அவ்வளோ இதாக பர்ஃபெக்டாக வச்சுட்டு இருக்காரு. அது அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார். உங்கள் ஆள் இருக்கார் ஒரு தடவை எனக்கு பெரிய இது அப்படின்னா என்னென்ன நாடோடி மன்னன் படத்தில் இவர் அந்த ட்ரெஸ்ஸு அவருக்கு ஒரு காஸ்டியூம் கொண்டு கொடுத்துருக்காங்க. அதை போட்டு பார்த்துருக்காரு. அந்த அவர் தைஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக, எக்ஸசைஸ் உடம்பு இல்லையா, ஸோ பாடி அந்த தைஸ் அதெல்லாம் வந்து அந்த ஃபிட்டிங் பார்த்தா அவருக்கே கண்ணாடியில் பார்த்தா அவருக்கே வருமா, ச்சே நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன், இவ்வளோ ஃபிட்டிங்காக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் இறங்கினார். இறங்கி ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டு இருந்தார். அவர் எம்ஜிஆர் சார் வந்தோடனே இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லை மறுபடியும் ஷூட்டிங் ஒரு 2 நாள் கழிச்சு வச்சுக்குவோம். அப்போ நம்பியார் என்ன நம்மளை பார்த்துட்டு தான் இருந்தார். ஏன்னா அவரும் அவருடைய காஸ்டியூம் வந்து இறங்கியிருக்காரு. அந்த ஆளை விட எனக்கு ஃபிட்டிங் இப்படி இருக்குதுன்னு அந்த ஆள் பார் தாங்கிக்க முடியாமல் ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டு போயிட்டு அந்த ஆள் அப்படின்னு. அப்புறம் 2 நாள் கழித்து மறுபடியும் இன்னைக்கு கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்படின்னு, உங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் அப்படின்னு. நான் அப்போவே நினச்சேன், ஏதோ ஒரு கருமத்தை கொடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாங்கி போட்டு பார்த்தா அதை விட இது சூப்பராக இருக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அவர்கிட்ட இல்லைங்க, அவர் சொல்லி அன்னைக்கே உங்களோட ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணார், இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொன்னார். எப்போ இது அவரை விட ரிச்சாக இருக்கேப்பா, ஃபிட்டிங் எல்லாம் ரிச்சே அவரை விட ரொம்ப ரிச்னஸாக இருக்குன்னு. அதுதானே படத்து பிரகாரம் அவர் நாடோடி சாதாரண ஆள், நீங்கள் இளவரசன், அதனால் உங்கள் லுக்கு அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு கேன்சல் பண்ணார். அப்போ தான் உங்கள் ஆளை பற்றி நான் என்னமோ நினச்சேன். அவர் இவ்வளோ அவர் அந்த ஆள் எப்படி யோசிக்கிறாருலாம் தெரியாது, அப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி சிலம்பாட்டம், எனக்கு உங்களுக்கு ஒரு சிலம்பு ஃபைட் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லி முதல்ல ஃபைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எப்போ யாரோட சண்டை என்ன? இல்லைண்ணே உங்களுக்கு எனக்கு நீ என்ன சொன்ன முதல்ல உங்கள்கிட்ட நான் அடி வாங்கினேன். இல்லைண்ணே இது அந்த மூடுக்கு இது நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு. அப்புறம் சிலம்பா என்ன விளையாடுறியா நீ அப்படின்னாரு. இல்லைண்ணா நீங்கள் பிரமாமா ஃபைட், யோ ஸ்வாடு ஃபைட் நான் பிரமாமா பண்ணுவேன், உங்கள் ஆளுக்கு ஈக்குவலாக நான் ஃபைட் பண்ணுவேன்.
அடுத்தது ஹேண்ட் ஃபைட்டை சமாளிப்பேன். அதுலேயும் இந்த சிலம்பெல்லாம் எனக்கு வர இல்லைண்ணே, நான் நிறையா படங்கள் நீ சுற்றி பார்த்துருக்கேன்னே. அது நான் சுற்றலையே, உங்களால் பண்ணுற வேலையா அது. சும்மா எனக்கு க்ளோஸ்அப் வைப்பார், இப்படி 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 அப்படி இப்படின்னு திரும்ப சொல்லுவார். நானும் திரும்ப திரும்ப திருப்புவேன். உங்களுக்கு ஃபைட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஆஃப் டே எடுத்துட்டு அனுப்பிச்சிடுவார். அப்புறம் 3 நாள் கழித்து அப்புறம் பார்த்தா ஃபைட் எடிட் பண்ணி காமிச்சா, ஏய் இனியா நான் ஃபைட் பண்ண மாதிரியே இருக்குங்க. அந்த வெறும் க்ளோஸ்அப் தான் எடுத்துருப்பார். அப்புறம் டியூப்பை வச்சுக்கிட்டு எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவார். அதனால் உங்களால் அவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக பண்ணுவார். நீ என்ன வந்து சிலம்புங்கிற எனக்கு சுத்தவே வராது, நீ அந்த அளவுக்கு எடுக்க முடியுமா உன்னால், அப்படின்னு நான் மேனேஜ் பண்ணி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அதிகமாக வராது, வேறு யாராவது உங்கள் அசிஸ்டண்ட்லாம் இருக்காங்கல்ல, இவனுக்கு நானா அப்படின்னு சொல்லி அசிஸ்டண்ட் அனுப்புகிற மாதிரி அவங்கள வச்சு நான் ஃபைட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.